ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Q boutique collections. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, எல்லாருமே இப்போ வரைக்குமே எனக்கு நான் ஸ்டாப்பாக கேட்டுட்டு இருக்க ஒரே கலெக்ஷன்ஸ் அது என்னென்னா அஜ்ரக் த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் தான். இப்போது அது வந்து நியூ கலர்ஸ் நிறைய வந்திருக்கு. ஸோ அதையும் உங்களுக்கு டோட்டலாக உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே டோட்டலாக இன்னைக்கு காமிச்சிடறேன். நான் நேற்று வரைக்குமே எனக்கு நான் லைவ் போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் உங்களுக்கு லைவ் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். பட் என்னால் லைவ் போக முடியல. ஏன்னா நான் ரீஸ்டாக் பண்ணிட்டேன்னு சொன்னதுமே எனக்கு கஸ்டமர்ஸ் மறுபடியும் ஆர்டர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று ஃபுல்லாகவே எனக்கு மறுபடியும் ஆர்டர் எடுக்கிறதுனால உங்களுக்கு லைவ் டைம்க்கு என்னால் கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியல. ஸோ அதனால் இன்றைக்கி வந்துட்டு உங்களுக்கு நான் வந்துட்டு ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருக்குன்னா எல்லாமே எல்லாமே உங்களுக்கு ஃபுல் ஸ்டாக் ரெடியாக இருக்குது. சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. நியூ கலர்ஸும் நிறைய கொண்டு வந்திருக்கேன் அஜ்ரக் த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸில் எல்லாமே உங்களுக்கு நான் டோட்டலாக காமிக்கிறேன். இதோட நிறைய டைம் நான் ரீஸ்டாக் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். பட் எனக்கு இந்த இந்த கலெக்ஷன்ஸ் வந்து எனக்கு எப்பயுமே இப்போ வரைக்குமே என்கொயரி வந்துட்டே இருக்குது. இப்போ வரைக்கும் மூவிங் போயிட்டு தான் இருக்குது. ஸோ பிடிச்சிருக்குன்னா எல்லா கலர்ஸுமே நான் ஷோ பண்ணுறேன். என்ன கலர் யாருக்கு வேணுமோ அப்படிங்கிறத நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே அவைலபிள் இருக்குங்க எல்லாத்துலேயுமே உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் நியூ கலர் என்ன அப்படின்னாக்கா நல்லா லைட் லாவெண்டர் கலருங்க. இது வந்து இப்போ நியூவாக கொண்டு இருக்கு இந்த கலர் தான். நல்ல லைட் லாவெண்டர் வித் பிளாக்ல செம்மையாக இருக்கு. இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க கலரு. இந்த கலர் எல்லாருமே கேட்டே இருந்தாங்க. ஸோ அதுக்காகவே லைட் லாவெண்டர் கொண்டு வந்தாச்சு. எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே அவைலபிள் இருக்கு. பாருங்க அழகா இருக்கு. பாட்டம் அண்ட் ஷால் இந்த மாதிரி மேட்சிங்ல வந்துடும். நல்லா light lavender with black shade செம்மையா இருக்குங்க. நியூ கலருமே உங்களுக்கு லான்ச் பண்ணியிருக்கேன். ஸோ பிடிச்சிருக்குன்னா நீங்கள் வந்துட்டு இப்பயே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நேற்று வந்துட்டு எனக்கு ஃபுல்லாகவே எனக்கு பாதி ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கும் உங்களுக்காகவே வந்துட்டு நான் இன்னும் கொஞ்சம் நிறைய டைம் எடுக்கும்போது கொஞ்சம் சேர்த்து தான் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் வந்து புக் பண்ணுறவங்க சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நல்லா light lavender with black shade. Second colour பாருங்க, எல்லாம் ரஸ்ட் ஆரஞ்சு. ரஸ்ட் ஆரஞ்சில் கொஞ்சம் த்ரீ பீஸ் செட் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டே இருந்தாங்க. ஸோ ரஸ்ட் ஆரஞ்சுலையும் நாங்கள் வந்து அஜ்ரக்கே கொண்டு வந்துட்டோம். ஏன்னா அஜ்ரக் வந்து கம்ஃபர்ட் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அஜ்ரக்கோட கம்ஃபர்ட்னஸ் வந்துட்டு வேறு எந்த ட்ரெஸ்லையுமே எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு நிறைய கஸ்டமர்ஸ் எனக்கு ரிவ்யூ கொடுத்ததுனால அஜ்ரக்லேயே நம்ம மறுபடியும் ரஸ்ட் ஆரஞ்சில் கொண்டு வந்துடலாம் அப்படின்றதுக்காக ரஸ்ட் ஆரஞ்சு அஜ்ரக்லேயே கொண்டு வந்தாச்சு. இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ரஸ்ட் ஆரஞ்சில் சாரீ மட்டும் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டே இருந்தாங்க. எங்களுக்கு வந்து த்ரீ பீஸ் செட்டு கொண்டு வாங்க, நிறைய பேர் சாரீ வந்து வேர் பண்ணாதவங்களாம் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு எங்களுக்கு அந்த மாதிரி சுடிதார் செட்டு வேணும்னு சொல்லி கேட்டனால அஜ்ரக்லேயுமே நாங்கள் ரஸ்ட் ஆரஞ்சில் எக்ஸாக்டாக கொண்டு வந்தாச்சு. ஸோ வந்து அஜ்ரக்கில் ரஸ்ட் ஆரஞ்சு ஷேட் வந்தாச்சு. ஸோ பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. செம்மையான பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் தாங்க எல்லாமே. உங்களுக்கு யார் வேர் பண்ணாலும் ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும் ட்ரெஸ். ரொம்ப பியூர் காட்டனில் இந்த கலெக்ஷன்ஸ் வந்தாச்சு. முன்னாடி பாருங்க நெக் போர்ஷன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. அது ஒரு நெக் போர்ஷன் இருக்கும். இப்போ இந்த ரெஸ்டாரண்ட்ல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன் போட்டு அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன்ஸே உங்களுக்கு வேறங்க. எல்லாமே அஜ்ரக் பேட்டர்ன் தான்.
அடுத்து பாட்டில் க்ரீன். பாட்டில் க்ரீனு ரொம்ப ஒரு ஃபாஸ்ட் மூவிங் கலர் தான் இப்போ வரைக்குமே. பாட்டில் க்ரீனில் கொஞ்சம் உங்களுக்கு டிசைன்ஸ் இந்த டைம் இந்த இந்த மாதிரி மாறுதுங்க. முன்னாடி ஃப்ளாரல் டிசைன் போட்ட மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க பாட்டில் க்ரீனில். எல்லாமே உங்களுக்கு எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே அவைலபிள் இருக்குது. எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தாங்க. அதனால் சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நேற்றே எங்களுக்கு கொஞ்சம் நிறைய ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி புக் பண்ணுறவங்க வீடியோ பார்த்த உடனே எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்ன கலர் வேணும் அப்படிங்கிறத புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு பாட்டில் க்ரீன் வித் மெரூன் ஷேடுங்க இது. நல்ல ஒரு சூப்பரான பாட்டில் க்ரீன் வித் மெரூனு. அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இந்த மாதிரி துப்பட்டா வந்துடும். நல்ல சூப்பரான கலர் காம்பினேஷன். இது வந்து இப்போ வரைக்கும் எங்களுக்கு ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங், ஃபாஸ்ட் சேலிங். இப்போ வரைக்குமே என்கொயரி வந்துட்டே இருக்கு. இதோட ப்ராடக்ட், இந்த ப்ராடக்டோட ஒரு குவாலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான ரிவ்யூ தான் எனக்கு நிறைய வந்திருக்கு. ஸோ ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அஜ்ரக் த்ரீ பீஸ் செட்டை பொறுத்த வரைக்கும் யாருனாலும் நம்பி வாங்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஒரு ப்ரீமியமான குவாலிட்டிங்க. ப்ரீமியமான குவாலிட்டி, ப்ரைஸ்மே ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான் இது. நல்ல ஒரு பீச் பிங்க், நல்ல ஒரு பீச் பிங்க்ல இந்த செட்டு வந்துடும். இதுவுமே நியூ கலர் தாங்க. லாஸ்ட் டைம் நான் கொண்டு வரல. இது வந்து நியூ கலருங்க. நல்ல ஒரு பீச் பிங்க், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன் கொண்டு வாங்கன்னு சொன்னால இந்த கலருமே நாங்கள் கொண்டு வந்தாச்சு. பிங்க் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. நல்ல ஒரு பிங்க்குக்கு உங்களுக்கு பிளாக் கலர் துப்பட்டா கொடுத்துட்றாங்க. அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு நல்ல ஒரு பாட்டம் கொடுத்துட்றாங்க. இல்லை ஒரு ஹெவியான ஒரு குவாலிட்டி, செம்மையான ஒரு குவாலிட்டி. அஜ்ரக் பொறுத்த வரைக்கும் நம்பி வாங்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் அஷூராக சொல்லுவேன். கேரண்டி வந்து உங்களுக்கு இந்த துணிக்கு நான் வந்து நம்பி சொல்லுவேன். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான குவாலிட்டி தாங்க இது. நல்ல ஒரு பீச் பிங்க் ஷேடு செம்மையாக இருக்குது பாருங்க. இதில் நெக் போர்ஷன் ஃபுல்லாகவே செம்ம குவாலிட்டியில் கொடுத்துருப்பாங்க. எல்லாம் ஒரிஜினல் மிரர் ஒர்க் பண்ணி சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதனால செமையாக கம்ஃபர்ட் ஜோனாக இருக்கும் உங்களுக்கு. டே ஃபுல்லாக வேர் பண்ணிக்கலாம். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு ப்ரைஸ் கிடைக்கவே கிடைக்காது. ஸோ மிஸ் பண்ணாமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க இந்த டைமு. அடுத்து பாருங்க, மெஹந்தி க்ரீனுங்க. Mehndi green with maroon shade. இந்த கலருமே ரொம்ப ஹிட்டான கலர் தான். Mehndi green with maroon shade அழகாக இருக்குது பாருங்க. எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே அவைலபிள் இருக்குது. லாஸ்ட் டைம் மிஸ் பண்ணவங்க இப்போ தயவு செஞ்சு வீடியோ பார்த்துட்டு எனக்கு உடனே வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. ஏன்னா வந்து சைஸஸ் வந்து உங்களுக்கு ஒரு சைஸ் வந்து மிஸ், எனக்கு already double X L and double X L size அதிகம் எனக்கு போயிட்டே இருக்குது. பட் டபுள் எக்ஸ்எல் புக் பண்ணுறவங்க கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் கேட்குற கலர் எக்ஸாக்டாக அதே இருக்கும் அப்படின்னு என்னால் கேரண்டியாக சொல்ல முடியாது. நிறைய ஸ்டாக் இருக்குது. பட் எனக்கு டபுள் எக்ஸ்எல் அதிகமாக மூவிங் ஆகிட்டு இருக்கிறதுனால double X L size and X L size வந்து சீக்கிரம் பார்த்தீங்கன்னா என்ன கலர் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வாங்கிக்கோங்க. ராமர் க்ரீனுங்க. நல்ல ஒரு ஐஸ் ப்ளூ, நல்ல ஒரு வாட்டர் ப்ளூவில் அழகாக இருக்குது பாருங்க. இது ஒரு கலர் இருக்குது அஜரக்கில். இது நிறைய டைம் நான் வீடியோ போட்டுட்டு இருக்கேன். அது எதனாலனா இது வந்துட்டு எனக்கு இப்போ வரைக்குமே ஹிட் ஆகிட்டே இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ். ஸோ வந்து லாஸ்ட் டைம் மிஸ் பண்ண மிஸ் பண்ணவங்களாம் இருப்பாங்க. எனக்கு அவங்க கேட்ட கலர் எக்ஸாக்டாக கிடைச்சிருக்காது. ஸோ அவங்களுக்காகவே மறுபடியும் ரிப்பீட்டடாக ஒரு வீடியோ போடணும் அப்படின்றதுக்காக ரீஸ்டாக் பண்ணதுமே நேற்று ஆக்சுவலாக நான் வீடியோ போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் என்னால் வீடியோ போட முடியல. வீடியோ வந்து நான் ஷார்ட்ஸ் மட்டும் தான் போட்டேன் ரீஸ்டாக்டு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அதுலேயே கொஞ்சம் ஆர்டர் நிறைய வரனால என்னால் லைவ் வந்து வர முடியாதனால இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன்.
ஸோ வந்துட்டு பார்த்துட்டு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹிட்டான மெரூன் ஷேடு, மெரூன். எல்லா கலருமே இதில் வந்து எந்த கலருமே வந்து பிடிக்கலன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. எல்லா கலருமே எனக்கு மோஸ்ட்லி இந்த கலர் வேணும் அந்த கலர் ஒருத்தவங்க எடுக்கும்போது ரெண்டு மூணு செட்டு டோட்டலாக எடுத்துட்டாங்க. ஏன்னா எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு ஒரு செட்டு வாங்கி பார்த்துட்டு அவங்க யூஸ் பண்ணிட்டு மறுபடியும் மறுபடியும் என்கிட்ட இப்போ வரைக்குமே ஆர்டர் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அஜ்ரக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நம்பி எங்கிட்ட ஆர்டர் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு செம்மையான ஒரு குவாலிட்டிங்க. மெரூன் ஷேட் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. டார்க் மெரூனில் ஒரு அஜ்ரக் த்ரீ பீஸ், எவ்வளோ ஒரு கலரே ரொம்ப சூப்பராக இருக்குது. பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே. அடுத்து பிளாக்கு. பிளாக் யாருக்குமே சொல்லவே தேவையில்ல, பிளாக் லவர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. பிளாக் செட்டு, அதுக்கு மேட்சிங் துப்பட்டா அண்ட் இது வந்துடும் உங்களுக்கு. எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சூப்பரான குவாலிட்டியால் ஒரு உங்களுக்கு அஜ்ரக் த்ரீ பீஸ் கலெக்ஷன்ஸ் வருது. யாராவது வீடியோ புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள். எல்லாமே எங்ககிட்ட வந்து குவாலிட்டியாக கிடைக்கும், உங்களுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில் கிடைக்கும், ரேட்டுமே ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். உங்களுக்கு ரிப்ளை வந்து உடனே உடனே உங்களுக்கு வந்துடும். ஸோ அதனால் வந்து மிஸ் பண்ணாமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த க்ரீன் பாருங்கள், ஒரு மாதிரி பிஸ்தா க்ரீன் அழகாக இருக்குது பாருங்கள். பிஸ்தா க்ரீன் இந்த லாஸ்ட் டைம் இந்த கலர் கேட்டே இருந்தாங்க. நியூ கலர்ஸ் வந்து அந்த மாதிரி கலர்ஸ் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டே இருந்தாங்க. அதுக்காகவே ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் கலர்ஸ் நான் நியூ கலர்ஸ் கொண்டு வந்திருக்கேன். Pista green with black shawl. இதுவே ஒரு மாதிரி மைல்டான ஒரு க்ரீன், செமையாக இருக்குது, ஒரு மாதிரி நீட்டாக இருக்குங்க நல்லா வேர் பண்ணும்போது. அடுத்து மஸ்டர்ட் எல்லோ, இதுவுமே செம்ம ஹிட்டான கலர் தான். இதுவுமே அதிகமாக போயிட்டே இருக்குன்னு மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணியாச்சு. Mustard yellow with maroon shade. எல்லா கலருமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க, யூனிக்காக இருக்குது இந்த கலர்ஸ் எல்லாமே. எப்பயுமே ஒரே மாதிரி கலர்ஸ் தான் பார்த்துட்டே இருப்போம், ஒரே மாதிரி டிசைன்ஸ் பார்த்துட்டே இருப்போம் எல்லா கலெக்ஷன்ஸ்லையுமே. இது வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு கலருங்க. அதுவுமே இப்போ வரைக்குமே எனக்கு என்கொயரி வந்துட்டே இருக்குது. இந்த மாதிரி கலர் இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் எனக்கு வந்து இப்போ வரைக்குமே என்கொயரி வருது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியோட இதுதாங்க இதோட இதுவே. என்ன ஹைலைட் என்னன்னா இதோட குவாலிட்டிக்காகவே இந்த கஸ்டமர்ஸ் வந்து எனக்கு இன்னுமே வாங்கிட்டு தான் இருக்கும். ஒருத்தர் ஒருத்தராக சொல்லி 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 ஒரு கஸ்டமர்ஸ் வாங்குறாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் எல்லாத்துலேயும் சொல்லி எனக்கு எல்லா கஸ்டமர்ஸுமே நிறைய பேர் ஒருத்தர் மூலமாக சொல்லி இந்த இந்த கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டே இருக்காங்க. ஸோ நீங்களும் மிஸ் பண்ணாதீங்க, ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப பிடிக்கும். அடுத்து ரஸ்ட் ஆரஞ்சில் light rust orange, dark rust orange இருக்குது. ஒருத்தவங்க டார்க் போட மாட்டீங்க அப்படின்னாக்கா லைட் ரஸ்ட் ஆரஞ்சு இருக்குது. அவங்களுக்காகவே நான் லைட் ரஸ்ட் ஆரஞ்சு கொண்டு வந்துட்டேன். லைட் ரஸ்ட் ஆரஞ்சு பாருங்க, ஒரு மாதிரி மைல்டாக இருக்குது, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த ரஸ்ட் ஆரஞ்சுமே செமையாக இருக்குது. ஒரு மாதிரி இந்த மாதிரி கலர்ஸ்லாம் வந்து எங்கேயும் பார்த்துருக்கவே மாட்டீங்க. இந்த கலர் காம்பினேஷன்ஸ் வந்து அதிகமாக எந்த த்ரீ பீஸ் செட்லையுமே வராது. இப்போ உங்களுக்காகவே அஜ்ரக் த்ரீ பீஸ் செட்லேயுமே இந்த கலர் காம்பினேஷன் கொண்டு வந்தாச்சு. செம்மையான குவாலிட்டி லைட் ரஸ்ட் ஆரஞ்சு. இதில் டார்க் ரஸ்ட் ஆரஞ்சு பிடிக்கிறவங்க டார்க் எடுத்துக்கோங்க, லைட் பிடிக்கிறவங்க லைட் எடுத்துக்கோங்க. ஆனால் எல்லாமே ஒரே மாதிரி குவாலிட்டி செம்மையாக இருக்குங்க.
லாஸ்ட் ஒன் இப்போ வரைக்கும் எனக்கு இந்த கலர் வந்துட்டு டிமாண்ட் இருந்துகிட்டே இருக்கு. பீகாக் ப்ளூங்க. பீகாக் ப்ளூக்கு எனக்கு இப்போ வரைக்குமே என்கொயரி வந்துட்டு தான் இருக்குது. பட் எனக்கு சைஸ் வந்து எல்லாமே க்ளோஸ்டு, சைஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ வந்துட்டு ஒரு சில சைஸஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. அதுவுமே வந்துட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் வேணும்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு நான் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பேன். இப்போ இருக்கவங்க எல், எம், எக்ஸ்எல் மூணு சைஸ் அவைலபிள் இருக்குது. டபுள் எக்ஸ்எல் சைஸ் மட்டும் இருக்காது. ஸோ வந்துட்டு பீகாக் ப்ளூ புக் பண்ணுறவங்க இந்த மூணு சைஸ் இருக்கவங்க புக் பண்ணிக்கோங்க சீக்கிரம். நல்லா எல்லா கலர்ஸுமே காமிச்சு டோட்டலாக ஃபோர்டீன் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது அஜ்ரக் த்ரீ பீஸ் செட்டில். பிடிச்சிருக்கவங்க என்ன கலர் வேணுமோ நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ஃபோட்டோஸ் கேட்டிங்கனாலும் ஃபோட்டோஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறோம். நீங்கள் அதை பார்த்துட்டு கூட நீங்கள் கலர் சாய்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.